காஃபி, முட்டை, ஓட்ஸ். அடுத்தது கடலைகள் சாப்பிட்றத நிப்பாட்டுங்க. கடலை வெயிட் லாஸுக்கும் ஹெல்ப் பண்ணாது. நிறைய பேருக்கு அது பிரச்சனையாக இருக்குது. weight loss பண்ணுறாங்க, கடலை சாப்பிட்றத நிப்பாட்டுங்க. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொன்று பேச போகிறோம். இப்படி நம்ம ஒரு ஆறு மணிக்கு அந்த கெப்புக்குள்ளே எட்டு மணிக்கு பிறகு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணி போல் நம்ம ஒரேஞ்ச் ஜூஸ் குடிக்கலாம். ஒரேஞ்ச் ஜூஸ் இல்லாட்டி அவக்காடோ ஜூஸ். அப்படி அவக்காடோ அதை ஜூஸ் பண்ணி குடிக்காமல். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சுகமா? நான் இன்னைக்கு பேச வந்த தலைப்பு என்னவென்றா, உங்களுக்கு எப்படி weight loss பண்ணுறது டயட் பிளான்னு சம்மந்தமாக பேச வந்திருக்கேன். நம்மளுக்கு காலையிலே நம்ம எலும்புனே நல்லா தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சிட்டு நல்லா ஓ திடீர்ண்டாப்புல நம்ம உடனடியாக சாப்பிடப்படாது. ஒன் ஹவர் டூ ஹவர் நம்ம என்ன செய்யணும், டுவெண்ட்டி மினிட் இல்லாட்டி ஃபைவ் பிறகு தான் நம்ம நம்ம சாப்பாடை கிடைக்கணும். என்ன சாப்பாடு? நிறைய பேர் ச சப்பாத்தி, இட்லி அதெல்லாம் சாப்பிட்றத நிப்பாட்டிடணும். இட்லி இதெல்லாம் சாப்பிடவே படாது. முதலாவது நம்ம கவுஃபி கவுஃபி நல்ல புரோட்டீன் இருக்குது, அதில் நம்மளுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். நம்மளோட வெயிட் லாஸுக்கும் நம்ம ஃபேட் லாஸுக்கும் ஹெல்ப்பாக அமையும். இன்னொன்று பயறு, காஃபி, கிட்னி பீன்ஸ் இல்லாட்டி பயறு, அது நல்ல சிறந்தது. அடுத்தது எக்கு, முட்டை. முட்டை சாப்பிட்றதாலையும் நம்மளுக்கு நல்ல weight loss பண்ணப்படும். முட்டை சாப்பிட்றதால நம்மளுக்கு நிறைய புரோட்டீன் இருக்குது. அதில் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நீங்கள் நாலு ஃபைவ் கிராம் புரோட்டீன் எடுக்கணும் ஒரு நாளைக்கு. ஒரு கிலோ பெர் கேஜின்னா நீங்கள் ஜிம் பண்ணுற ஆக்கலன்னா ஒரு நாளைக்கு five gram two gram protein எடுக்கணும். அப்படி எடுக்கிறதால நம்மளுக்கு நல்ல weight loss கிடைக்கும். நம்ம அடுத்தது முட்டை, காஃபி, பயறு. இன்னொன்று பார்ப்போம். நம்ம இது நல்ல ஓட்ஸ் சாப்பிடலாம். ஓட்ஸ் நம்மளுக்கு நம்மளை வெயிட் லாஸுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாமையும். பயறு, காஃபி, முட்டை, ஓட்ஸ். அடுத்தது கடலைகள் சாப்பிட்றத நிப்பாட்டுங்க. கடலை வெயிட் லாஸுக்கும் ஹெல்ப் பண்ணாது. நிறைய பேருக்கு அது பிரச்சனையாக இருக்குது. weight loss பண்ணுறாங்க, கடலை சாப்பிட்றத நிப்பாட்டுங்க. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொன்று பேச போகிறோம். இப்படி நம்ம ஒரு ஆறு மணிக்கு அந்த கெப்புக்குள்ளே எட்டு மணிக்கு பிறகு சாப்பிட்டுட்டு ஒரு பத்து மணி போல் நம்ம ஒரேஞ்ச் ஜூஸ் குடிக்கலாம். ஒரேஞ்ச் ஜூஸ் இல்லாட்டி அவக்காடோ ஜூஸ். அப்படி அவக்காடோ அதை ஜூஸ் பண்ணி குடிக்காமல் நம்ம கடித்து சாப்பிடலாம். அடுத்தது கடிக்கிறதால நல்ல சக்திகள் கிடைக்கும். இல்லாட்டி வெட்டி சாப்பிடலாம். வெட்டி சாப்பிட்றதால நம்மளுக்கு கட்டாயம் நம்மளுக்கு சக்திகள் கிடைக்கும். ஜூஸாக குடிக்கிறதால நிறைய சக்திகள் அதுகள்லாம் நம்மளுக்கு வீண் விரயமாகும். இன்னொரு பிளான்ஸ் நம்ம கதைக்கிறது. அடுத்தது ஆரஞ்சு ஆரஞ்சு சொல்லிட்டு அவக்காடோ சொல்லிட்டு நம்மளுக்கு லெமன் ஜூஸ் அப்படி அதுகள் குடிக்கலாம். சுகர் இல்லாமல் சீனியை நம்ம தடை செய்யணும். சீனி போடுறதால சுகர் கட் அவுட் பண்ணுறதால நம்மளுக்கு weight loss பண்ணப்பட நம்மளுக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். சரி, அது இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லஞ்சுக்கு போகிறோம்னா லஞ்ச் டைம் ஆகிட்டோம்னா நல்லா பெஸ்ட்டுக்கு தண்ணியை குடிக்கணும். ஒரு இருபது ஒரு இருபது மில்லி அப்படி நல்லா தண்ணி ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி குடிக்கலாம், பிரச்சனை. தண்ணியை குடிச்சிட்டு நம்ம சாப்பாடே சாப்பிடணும். அப்படி சாப்பிட்றதால நல்லா இது அமையும். லஞ்சுக்கு நம்ம என்ன சாப்பிடணும்னா சிகப்பு அரிசி, சிகப்பு அரிசி இல்லை மோட்டார் ரைஸ்ன்னு சொல்கிறோம், மோட்டார் ரைஸ்ன்னு. இன்னொன்று பார்லி, அடுத்தது இது ஒயிட் ரைஸும் சாப்பிடலாம். கிராம் நூறு இருநூறு கிலோ நம்ம சாப்பிடலாம். கிராம் நூறு இருநூறு கிலோ ஒயிட் ரைஸ் சாப்பிடணும். அதில் நம்ம ஆட் பண்ணி சிக்கன் பிரெஸ்ட்டு சாப்பிடலாம். சிக்கன் பிரெஸ்ட்டு சாப்பிட்றதால நல்ல ஹை ப்ரோட்டீன் இருக்கு, நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். ஒன்றுன்னா நம்ம சிக்கன் பிரெஸ்ட் இல்லாட்டி நம்மளுக்கு ஃபிஷ்ஷு சாப்பிடலாம். ஃபிஷ் நீங்கள் வெஜிடேரியன்னா காஃபி பயறு இதெல்லாம் ஆட் பண்ணி அதுலேயே சாப்பிடலாம். நிறைய இதுகள் சக்திகள் கிடைக்கும் நம்மளுக்கு. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? அண்ணா அடுத்தது நம்ம அந்த லஞ்சை முடிச்சிட்டோம்னா லஞ்சுக்கு பிறகு நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்கில் நம்ம ஆல்மண்ட், பாதாம், பிஸ்தா அப்படின்ற ஒரு சத்து வகைகள், கொட்டைகள் அதுகள் நம்ம எடுத்து சாப்பிடலாம். அது நிறைய எடுத்து சாப்பிட்றையில நம்ம ஒரு அஞ்சு ஆறுன்னு சொல்லி ஆல்மண்ட், பாதாம், பிஸ்தா அப்படின்னு சொல்லி சாப்பிடலாம். ஒரு அது நம்மளுக்கு வெயிட் லாஸும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் நிறைய ப்ரோட்டீன், நிறைய விட்டமின்ஸ், மக்னீசியம், நிறைய நியூட்ரிஷன் இருக்குது. நம்மளுக்கு அது வெயிட் லாஸுக்கும் ஹெல்ப் பண்ணும். இன்னொன்று நம்ம ஆறாவது நம்ம பார்க்குறது டின்னர். டின்னரை கட்டாயம் நம்ம எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் ஸ்கிப் பண்ணுறதால, உங்களோட சாப்பாடை ஸ்கிப் பண்ணுறதால weight loss நடக்காது. கட்டாயம் நம்ம ஒரு இன்ஜினுக்கு ஒரு காருக்கு நம்ம பெட்ரோல் போட்டால் தான் ஓடும் அளவுக்கு, அதே மாதிரி தான் நம்மளோட பாடியும் பாடியை நம்ம weight loss பண்ணுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். சரியா? அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஃபுட்டு நல்லா ப்ரோட்டீன், ஹை ப்ரோட்டீன், நல்லா கார்போஹைட்ரேட், நல்லா ஃபெட்டு கொடுத்தா தான் வேக்காகும். சரியா? நம்ம டின்னருக்கு நீங்கள் ஆனியன், வெங்காயம் அது கட் பண்ணி, கியூக்கம்பர் கட் பண்ணி, அடுத்தது கியூக்கம்பர் வெஜிடபிள் அதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. கீரை வகையெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. அதில் எவ்வளோ வெஜிடபிள் எவ்வளோக்கு சாப்பிட்றீங்களோ எவ்வளோக்கு இதுகளோ நம்மளுக்கு லோக்கல் ஏரியா தான் கிடைக்க போகுது. வெஜிடபிளில், கீரை வகைகளில், பழங்களில் பழங்கள்லாம் நீங்கள் காலையில் சாப்பிடலாம். கூடுதலான பழங்கள் சாப்பிட்றப்ப தான் உண்டு. டின்னருக்கு நம்ம cucumber, onion, egg white, எக்கில் white இல்லாட்டி சிக்கன் பிரஸ்ட்டு, ஃபிஷ்ஷு, நம்மளுக்கு என்ன ப்ரோட்டீன் சாப்பாடு டூனா இதெல்லாம் இருக்கோ அதை மிக்ஸ் ஆகி நம்ம சாப்பிடலாம். ஒரு ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே டின்னர் சாப்பிடுங்க. அப்படி எட்டரைக்கு அதுக்கு பிறகு நம்ம போய்ட்டு சாப்பிட்டு நம்மளோட பொடியை நம்மளுக்கு பேன் ஆகாது. எவ்வளோவுக்கு நம்ம கூட சாப்பிட்டு படுக்கிறோமோ அவ்வளோவுக்கு நம்மளுக்கு weight loss ஆகாது. நம்ம ஆறு மணி ஏழு மணிக்குள்ளே டின்னரை நம்ம ஃபாலோ பண்ணணும். டின்னரை ஃபாலோ பண்ணால் தான் நம்மளுக்கு weight loss அதெல்லாம் கிடைக்கும். பிரேக்ஃபாஸ்ட் இம்பார்ட்டன்ட்டு.
அடுத்தது லஞ்ச். லஞ்சு பிரச்சனை இல்லை, லஞ்ச் இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளோவுக்கு அதிகமான மரக்கறிகள் பல வகைகள் சாப்பிடுங்க. என்ன பழங்கள்லாம் சாப்பிடலாம். நல்ல பனானா நம்மளுக்கு நல்ல வெயிட் லாஸுக்கு ஹெல்ப் பண்ணும். அடுத்தது ஆப்பிள், க்ரீன் ஆப்பிள் ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு. எப்படி நம்மளை இதை weight loss journey அப்படி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணி நல்லா காலையில் வாக்கிங் போடுங்க, ரன்னிங் பண்ணுங்க. ஈவினிங் இது ஈவினிங் உங்களுக்கு டைம் இருந்தால் ஜிம் பண்ணுங்க, ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுங்க. நிறைய உங்களுக்கு ஒர்க் அவுட் எப்படி பண்ணுறேன்னு தெரியாதுன்னா நான் நிறைய டிஸ்கிரிப்ஷனில் தர வீடியோஸ்கள் அதை பாருங்கள். அதெல்லாம் ஆட் பண்ணி உங்களுக்கு நீங்கள் வாக்கிங் டென் தௌசண்ட் கலோரி நீங்கள் வேஸ்ட் பண்ணாலே வாக்கிங் நல்லா weight loss பண்ணப்படும். ஒரு மாதத்துக்கு கடைப்பிடிக்கணும். இப்படி டெய்லியாக செஞ்சு வரணும். செஞ்சு வாரத்தால உங்களுக்கு weight loss பண்ணப்படும். செய்யாமல் இருந்தீங்கன்னா கட்டாயம் weight loss பண்ணப்படாது. சாப்பாடு தண்ணியெல்லாம் அதிகமாக குடித்தா தான் உங்களுக்கு weight loss பண்ணப்படும். ஒரு நாளைக்கு மூணு லிட்டரா சரி த வாட்டர் தண்ணி நீர் அருந்துங்கள். நான் ஸ்ரீலங்கன் தமிழில் நான் பேர்சனல் இன்டர்நேஷ்னல் பர்சனல் ட்ரைனர். நிறைய உங்களுக்கு அட்வைஸ் தாரேன். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக அமையும். Thank you so much for வாட்சிங்.